Chennai Super Kings versus Royal Challengers பெங்களூரோட இறுதி யுத்தம் மார்ச் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது. இந்த மேட்சை யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் பிளே ஆஃப்க்கு போவாங்க. தோக்கர் டீம் இந்த ஐபிஎல் தொடர்ல இருந்தே வெளியேறிடுவாங்க. இந்த மேட்ச் பெங்களூர்ல சின்னசாமி ஸ்டேடியம்ல நடக்க இருக்குது. பிரச்சனை என்னன்னா, பெங்களூர்ல தொடர்ந்து நாலு நாளைக்கு மழை வரும்னு சொல்லிட்டு ஆரஞ்சு அலர்ட் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் மழையின் காரணமாக இந்த மேட்சை ரத்து பண்ணிட்டா சிஎஸ்கே தான் பிளே ஆஃப்க்கு போவாங்க, ஆர்சிபி டீம் வெளியே போயிடுவாங்க. சப்போஸ் இந்த மேட்ச் ஆர்சிபி டீம் வின் பண்ணாலுமே மேட்சை பதினெட்டு பாலுக்கு முன்னாடியே வின் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நிறைய ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணணும். ஆர்சிபி டீம் இவ்வளவு டஃப்பான சுச்சுவேஷன்ல இந்த மேட்சை வின் பண்றதுக்கு பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே டீமும் இந்த மேட்சை எப்படியாவது வின் பண்ணி பிளே ஆஃப் குள்ள போயிடணும்னு சொல்லிட்டு வெறித்தனமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்புற பக்கம் எல்லாம் சோசியல் மீடியால RCB வர்சஸ் சிஎஸ்கே மேட்ச் தாங்க ட்ரெண்டிங்ல இருக்குது. கொல்கத்தா, ராஜஸ்தான், ஹைதராபாத்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மூணு டீம் பிளே ஆஃப் குள்ள போயிட்டாங்க. நம்ம சின்னத்தல சுரேஷ் ரெய்னா ரெண்டு டீமுக்குமே தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. யாரு பிளே ஆஃப் குள்ள போவாங்க, சிஎஸ்கேவா இல்ல ஆர்சிபியா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.